சொன்ன வாக்குறுதியை தலைவர் செய்வாருன்னு ஏன் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கு? ஏன்னா அவர் உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர். நீங்கள் வாக்களிச்சு, தமிழ்நாட்டு மக்கள் ஆதரவளிச்சு வாக்களிச்சு ஓட்டு போட்டு அவரை முதலமைச்சரா தேர்ந்தெடுத்தீங்க. தலைவர் யார் காலையாவது போய் விழுந்தாரா? எங்கேயாவது தவழ்ந்து போனாரா? அப்படி போனவர் யாரு? இதோ இருக்குமா அந்த போட்டோ, பார்த்துருக்கீங்களாமா? அதை கண்கொள்ளா காட்சி. தமிழ்நாட்டு வரலாற்றுல இல்லம்மா. யாரும் தெரியுதாம்மா கீழே படுத்திருக்கிறது? தெரியுதாம்மா? முட்டி போட்டு படுத்திருக்காருல, யாரும் தெரியுதா? யாரும் தெரியுதா? இவர் பேர் தான் பாதம் தாங்கி பழனிசாமி. இவருக்கு நம்ம தலைவர் வச்ச பேர் செல்ல பேர் பாதம் தாங்கி பழனிசாமி. இப்படி டேபிள் சேருக்குள்ள பூந்து போய் அந்த அம்மா சசிகலா அம்மாவோட காலை பிடிச்சி முதலமைச்சராகி கடைசியில அந்த அம்மா காலை வாரி விட்டு பச்சை துரோகம் பண்ணவர் தான் இந்த பச்சை துரோகி பழனிசாமி. அந்த அம்மா தான் முதலமைச்சராக்கினாங்க. உங்களுக்கு தெரியும், கூவத்தூர்ல நடந்த டிராமாலாம் என்னென்ன கூத்து நடந்துச்சு உங்களுக்கு தெரியும். எல்லா mla எம்மா எல்லா சட்டமன்ற அதிமுக mla கடத்தி கொண்டு போய் ஒரு இடத்துல அடைச்சி வச்சிருந்தாங்க. ஒருத்தன் ஓடுற பஸ்ல இறங்கி ஓடினான், ஒருத்தன் செவுரேறி குதிச்சு ஓடினான். இப்படிதான் இந்த சட்டமன்ற உறுப்பினர் அடைச்சி வச்சிருந்தாங்க. அங்கதான் அந்த அம்மா காலில் விழுந்து ஒரு முதலமைச்சர் ஆனாரு. முதல்ல நீங்க தேர்ந்தெடுத்தீங்களாமா திரும்ப எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சரா? ஆனா என்ன பண்ணாரு, முதலமைச்சர் ஆனோடனே முதல்ல அந்த அம்மா சசிகலா அம்மாவோட காலை வாரி விட்டாரு, கவுத்துட்டாரு. என்ன தெரியுமா சொன்னாரு? அந்த அம்மா சிறைச்சாலைக்கு போயிட்டாங்க. யாரு இந்த சசிகலா, நீங்களா என்ன முதலமைச்சர் ஆக்குனீங்கன்னு கேட்டாரா இல்லையாம்மா? இது அந்த அம்மையார், அந்த அம்மையாருக்கு மட்டும் அவர் பச்சை துரோகம் பண்ணல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் செஞ்ச பச்சை துரோகம். தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டும் இல்ல, பாஜகவோட சேர்ந்து இந்திய மக்கள் அத்தனை பேருக்கும் மாநில உரிமைகள் அத்தனையும் விட்டு கொடுத்துட்டாருமா. மொழி உரிமை, கல்வி உரிமை, நிதி உரிமை, இப்படி அனைத்து உரிமைகளையும் மீட்க வேணும்னா வர்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வர்ற வெள்ளிக்கிழமை நீங்க வாக்குச்சாவடிக்கு போனீங்கன்னா வாக்குப்பெட்டியில வாக்குப்பெட்டியில எத்தனாவது இடம்? வாக்குப்பெட்டியில முதல் இடம், முதல் பேரு அண்ணன் அண்ணன் கழக துணை பொதுச் செயலாளர் அண்ணன் ஆ ராசா பேர் இருக்கும். அதுக்கு பக்கத்துல நம்முடைய வெற்றி சின்னம் உதயசூரியன் சின்னம் இருக்கும். அதுக்கு பக்கத்துல ஒரு பட்டன் இருக்கும், நீல நிற பட்டன். அந்த பட்டனை நீங்க அமுக்கி போடுறீங்களா ஓட்டு, அதுதான் மோடிக்கு வைக்கிற வேட்டு. வேட்டு வச்சிருவீங்களா? வேட்டு வச்சே ஆகணுமா? ஏன்னா அவர் வந்து தமிழ்நாட்டுக்கு மட்டும் வேட்டு வச்சுக்கிட்டே இருப்பாரு. ஏதாவது ஒரு புல்ல புடுங்கி போட்டிருக்காராமா தமிழ்நாட்டுக்கு? நீங்க சொல்லுங்கம்மா, எதுக்காவது வந்து உங்களை பார்த்துருக்காரா?
மிக்ஜாம் புயல் அடிச்சது உங்களுக்கு தெரியும். டிசம்பர் மாதம் சென்னை நாலு மாவட்டம் மூழ்கிடுச்சு. தமிழ்நாடு முதலமைச்சர் களத்தில் நின்றார். அனைத்து அமைச்சர்களும் களத்தில் நின்னாங்க. அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களும் நிலைமை சரியாகிற வரைக்கும் களத்தில் நின்னாங்க. நான் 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 நாலு நாள் வீட்டுக்கே போல. மக்களோடு மக்களாக இருந்து அந்த மழை நீர் வடிகால் வடிகிற வரைக்கும் மக்கள் கூட இருந்து மக்கள் பணியாற்றினோம். யா ஒன்றிய பிரதமர் வந்து பார்த்தாராமா? தலைவர் அவர்கள் தமிழ் இந்த சென்னை சுற்றியில் உள்ள மாவட்டங்கள்ல பாதிப்படைஞ்ச மாவட்டம் ஒரு ஒரு வீட்டுக்கும் இழப்பீடு தொகையாக ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தாருமா. ஒன்றிய அரசு ஒரு பைசா கொடுக்கல. அதே மாதிரி தூத்துக்குடி நெல்லையில மழை பெஞ்சது உங்களுக்கு தெரியும். டிசம்பர் மாசம் பத்தாம் தேதிக்கு மேல பத்து நாட்கள் அந்த ரெண்டு மாவட்டமும் மூழ்கிடுச்சுமா. கிட்டத்தட்ட இருபதாயிரம் கோடிக்கு மேல இழப்பீடு. நம்ம தலைவர் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் அந்த அந்த ரெண்டு மாவட்டத்துக்கு மட்டும் நலத்திட்ட உதவிகள் கொடுத்தாங்க. அதை ஒன்றிய அரசு கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கோம், கொடுங்க எங்களுக்கு state disaster relief management fund பேரிடர் மேலாண்மை நிதியிலிருந்து கொடுங்கன்னு. இது வரைக்கும் ஒன்றிய அரசு ஒரு பைசா கூட கொடுக்கல. நம்முடைய மொழி உரிமையை பறிச்சுட்டாங்க, கல்வி உரிமையை பறிச்சுட்டாங்க, நிதி உரிமையை பறிச்சுட்டாங்க. இனிமே நம்ம தலைவர் அவர்கள் உங்களுக்கு இருந்தாலும் தலைவர் ஆட்சிக்கு வந்தார், முதலமைச்சர் நாற்காலியில உட்கார்ந்தார். உட்கார்ந்த உடனே ஒவ்வொரு வாக்குறுதியா நிறைவேற்றினாரா இல்லையா? முதல் கையெழுத்து போட்டாரு. தேர்தல் வாக்குறுதி சொன்ன ஒரு வாக்குறுதி, முதல் வாக்குறுதி என்ன? பெட்ரோல் விலையை நான் மூன்று ரூபா கம்மி பண்ணுவேன்னு சொன்னார். பண்ணாரா இல்லையா? மறந்துடாதீங்கம்மா. அதே மாதிரி ஆவின் பால் லிட்டருக்கு மூன்று ரூபா கம்மி பண்ணுவேன்னு சொல்லி கம்மி பண்ணாரா இல்லையா? அதே மாதிரி இங்க இத்தனை மகளிர் வந்திருக்கீங்க, உங்களுக்கான திட்டம் மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து வசதி திட்டத்தை கொடுத்தாரா இல்லையாம்மா? பயன்படுத்துறீங்களா இல்லையா? ஒரு பக்கம் இதெல்லாம் நான் சொல்லிட்டேன். இன்னொரு பக்கம் பாருங்க, நம்முடைய நாட்டை ஒருத்தர் ஆண்டுட்டு இருக்காரு பத்து வருஷமா பிரதமர். யாரு? இல்ல அவருக்கு ஒரு பேர் பேர் வச்சிருக்கேன். இனிமே உங்ககிட்ட நான் வேண்டி கேட்டுக்கொள்வதெல்லாம் இனிமே அந்த பேர் சொல்லி தான் நீங்க கூப்பிடணும், சரியா? என்ன தெரியுதாம்மா? எவ்வளோ எவ்வளோ தெரியுதாம்மா? எவ்வளோம்மா அது? இனிமே நீங்க ஒன்றிய பிரதமர், அது ஜூன் நாலாம் தேதி வரைக்கும் தான் வச்சுக்கோங்க. அவரை பாஜகலேருந்து யாராவது வந்து வந்து உங்களை சந்திச்சாங்கன்னா, ஏதாவது பேசுனாங்கன்னா கேளுங்க, இருபத்தொன்பது பைசா எப்படி இருக்காருன்னு கேளுங்க. அப்பதாம்மா அவங்க மண்டையில அடிச்ச மாதிரி இருக்கும். ஏன்னு சொல்லிடுறேம்மா, இதுக்கு ஒரு காரணம் இருக்கு. நான் காரணம் இல்லாம சொல்ல மாட்டேன். ஏன்னு சொல்லிடுறேன். ஜிஎஸ்டி வசூல் பண்றாங்கம்மா, அதை கொண்டு வந்தது இவர் தான், திரு மோடி தான். இன்னைக்கு தலைவர் சொல்லியிருக்காரு, அது ஜிஎஸ்டி வரி கிடையாது, சரியான வழிப்பறி, கொள்ளை அடிச்சு வச்சிருக்கிறாங்க. அதாவது நாம தமிழ்நாட்டில இருந்து ஒவ்வொருத்தரும், நீங்க ஒவ்வொருத்தரும் ஜிஎஸ்டி வரி கட்டுறீங்க.
Goods and service tax அது பேரு. ஒவ்வொருத்தரும் கட்டி ஆகணும். ஒன்றிய அரசுக்கு நாம ஒரு ரூபா கொடுத்தோம்னா ஒன்றிய அரசோட வேலை என்ன? எல்லா மாநிலங்க வந்து ஜிஎஸ்டி வரி வாங்கி அதை பகிர்வு பண்ணி கொடுக்கணும், ஷேர் பண்ணி கொடுக்கணும். இந்தா நீ ஒரு ரூபா கட்டுறியா, இந்தா உனக்கு தொண்ணூறு காசு வச்சுக்கோ, அடுத்த வருஷம் அதிகமாக தரேன். இந்தா நீ ஒரு ரூபா கொடுக்குறியா, இந்தா நீ ஒரு ரூபா பத்து காசு நீ வச்சுக்கோ, அடுத்த வருஷம் உனக்கு பத்து காசு கம்மி பண்ணிடுவேன். இந்தா நீ ஒரு ரூபா கொடுக்குறியா, இந்த மாநிலம் இந்தா நீ ஒரு ரூபா வச்சுக்கோ, நீ கொடுத்த காசை நீயே வச்சுக்கோ, வளர்ச்சி திட்டங்கள் வச்சு நடத்து அப்படின்னு சொல்றது தான் ஒன்றிய அரசோட வேலை. தமிழ்நாட்டு மக்கள் ஜிஎஸ்டி வரி கட்டுறோம். நீங்க கட்டுற ஒரு வாரைக்கு ஒரு ரூபா நம்ம கட்டுறோம்னா நமக்கு திருப்பி ஒன்றிய அரசு எவ்வளவு தெரியுமா தராங்க? வெறும் இருபத்தொன்பது பைசா. நாம கட்டுறது ஒரு ரூபாமா, ஒன்றிய அரசு நமக்கு திருப்பி தர்றது எவ்வளவு? உத்தரப்பிரதேச மாநிலம் தெரியுமாமா? அந்த மாநிலத்தோட முதலமைச்சர் பெயர் திரு யோகி ஆதித்யநாத். பாஜக ஆளுகின்ற மாநிலம். அவங்களும் ஒரு ரூபா ஒன்றிய அரசு கொடுக்குறாங்க. ஆனா ஒன்றிய அரசு திருப்பி உத்தரப்பிரதேச மாநில மக்களுக்கு ஒரு ரூபாய்க்கு எவ்வளவு திருப்பி தராங்க தெரியுமா? மூணு ரூபா. ஏன்னா அது பாஜக ஆட்சி செய்கின்ற மாநிலம். உத்தரப்பிரதேசத்துக்கு எவ்வளோமா ஒரு ரூபா கொடுத்தா மூணு ரூபா. நமக்கு எவ்வளோ? ஆ பீகார் மாநிலம் தெரியுமா? பீகார் மாநிலத்தோட முதலமைச்சர் பெயர் திரு நிதிஷ்குமார். அந்த மாநில மக்களும் ஒன்றிய அரசுக்கு ஒரு ரூபா ஜிஎஸ்டி கட்டுறாங்க. கட்டினாங்கன்னா திருப்பி ஒன்றிய அரசு பீகார் மாநிலத்துக்கு எவ்வளவு தராங்க தெரியுமா? பீகார் மாநிலத்துக்கு ஒரு ரூபாய்க்கு ஏழு ரூபா. ஒரு ரூபா கொடுத்தா பீகார் மாநில மக்களுக்கு, உத்தரப்பிரதேச மக்கள் ஒரு ரூபா கட்டினா அவங்களுக்கு, நமக்கு எவன் அப்பன் வீட்டு காசை எடுத்து எவன் அப்பன் வீட்டுக்கு யார் கொடுக்கறது? கேட்கணுமா வேணாமா? நம்மளோட வரி பணமா? நம்ம கட்டுற வரி பணத்தை இருபத்தொன்பது பைசா இருக்காருல்ல, அவருக்கு தமிழ்நாட்டு மக்களை பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா நீங்க சும்மா விடுறீங்க அவரை. ஒரு ஒரு வாட்டி வரும்போது அடிச்சு அடிச்சு துரத்துறீங்க. போன வாட்டி என்ன பண்ணீங்க? கோ பேக் மோடின்னு. நீங்க இந்த வாட்டி என்ன சொல்ல போறீங்க? Get out Modi. இந்த வாட்டி கெட் அவுட் மோடி தான். நமக்கு நான் தான் சொன்னேன் முதலே, வேட்டு வைக்கணும் மோடிக்கு. வந்து எதுக்காவது எட்டி பார்த்து எதுக்காவது ஒரு ஒரு துக்கம் விசாரிச்சாரா? கல்வி உரிமையை பறிச்சாருமா? நீட் தேர்வை கொண்டு வந்து ஏழை எளிய மாணவர்கள் கோச்சிங் கிளாஸுக்கு போகணும், பன்னெண்டாம் வகுப்பு படிப்பில் வாங்குற மதிப்பெண் பத்தாதுன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பத்துல வந்துச்சு நீட்டு. தமிழ்நாட்டுக்கு வந்துச்சா? இந்தியா முழுக்க நீட் தேர்வு வந்துச்சு. தமிழ்நாட்டில் அப்ப முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் ஒத்துக்கவே இல்லை, முடியாதுட்டாரு. அது எங்களுடைய மாநில உரிமை, நாங்கள் பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் நல்ல கல்வி கொடுக்குறோம். தமிழ்நாட்டில் இருக்கதான் முக்கியமான ஆஸ்பத்திரிகள், உலக புகழ்பெற்ற ஆஸ்பத்திரிகள், மருத்துவமனைகள், டாக்டர்ஸ் எல்லாம் எங்கேருந்து வராங்க? தமிழ்நாட்டுக்கு வராங்க. வட இந்தியாவிலிருந்து ஏதாவது பிரச்சனைனா தமிழ்நாட்டுக்கு தான் வந்து வைத்தியம் பார்க்குறாங்க. மிகச்சிறந்த மருத்துவர்களை உருவாக்கி வச்சிருக்கோம். எங்களுக்கு நீட் தேர்வு வேணான்னு சொன்னவர் டாக்டர் கலைஞர். கவுன்சிலிங் முறையில சீட்டு கொடுக்குறேன்னு சொன்னவர் டாக்டர் கலைஞர்.
இன்னும் சொல்றேமா, மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் இருந்தாங்கல்ல, அவங்க இருந்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்குள்ள நீட் தேர்வு வரல, அவங்க விடல. அந்த அம்மா இறந்த பிறகு இங்க இருக்கக்கூடிய இந்த அடிமை இருக்காங்கல்ல, அடிமை கூட்டம், இவங்க பாஜகவுக்கு பயந்து நீட் தேர்வை கொண்டு வந்து ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வந்ததுமா முதல் தற்கொலை. அரியலூர் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு நல்ல படிக்கக்கூடிய பெண், ஏழை பெண், அந்த பொண்ணோட பேர் அனிதா. முதல் தற்கொலை. எவ்வளவு மார்க் தெரியுமா வாங்குச்சு? ஆயிரத்தி இரநூறுக்கு ஆயிரத்தி நூத்தி எழுபது மார்க்கு. எவ்வளோமா? ஆயிரத்தி இரநூறுக்கு ஆயிரத்தி நூத்தி எழுபது. இந்நேரம் அனிதா உயிரோடு இருந்தா டாக்டர் அனிதா. அனிதால ஆரம்பிச்ச தற்கொலைமா இந்த ஏழு வருஷத்துல மட்டும் இருபத்தி ரெண்டு தற்கொலைகள், இருபத்தி ரெண்டு குழந்தைங்க தற்கொலை பண்ணியிருக்காங்க. சென்ற வருஷம் சென்ற வருஷம் சென்னை குரோம்பேட்டை சேர்ந்த ஜெகதீசன் பையன் கோச்சிங் கிளாஸ் போறதுக்கு பணம் இல்லைன்னு சொல்லி தற்கொலை பண்ணிக்கிட்டான். டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டான், தற்கொலை பண்ணிக்கிட்டான். இறந்து போன இருபத்தி ரெண்டு குழந்தைங்க வீட்டுக்கு போய் துக்கம் விசாரிச்சு அவங்க பெற்றோர்களை ஆறுதல் பார்த்து சொன்னது நான் மட்டும்தாம்மா. அதே மாதிரி ஜெகதீஷ் இறந்தான். ஜெகதீஷ் இறந்து அடுத்த நாள் காலையில் அவங்க அப்பா பேர் செல்வசேகர், அவரும் தற்கொலை பண்ணிக்கிட்டார். எனக்கு இருந்தது ஒரே பையன், இறந்துட்டான், மருத்துவ கனவு, அவன் டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டான், எனக்கு கோச்சிங் கிளாஸ் அனுப்ப பணம் இல்லைன்னு ஒரு குடும்பத்தையே நீட் தேர்வுக்கு இழந்திருக்கிறோம். அப்படிப்பட்ட நீட் தேர்வு நமக்கு தேவையா? இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் போது வாக்குறுதி கொடுத்தோம். தலைவர் சொன்னார், ஆமா ஆட்சிக்கு வந்தா நாங்க நீட் தேர்வு ரத்து செய்வோம்னு. ஆனா அதற்கான உண்மையான முயற்சியை, முழு முயற்சியை நம்முடைய தலைவர் அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறாங்க. சட்ட போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். திரு திரு பாலந்தாங்கி பழனிசாமி எல்லா இடத்துலையும் கேட்கிறாரு, உதயநிதி ரகசியம் சொல்ல சொல்லு, ரகசியம் சொல்ல சொல்லு. நான் ஏதோ ரகசியமா? ரகசியம் ஒன்றும் இல்லை. தைரியமா மோடி ஏற்று கேள்வி கேட்கிறோம்ல, மோடி ஏற்று கேள்வி கேட்கிறோம்ல, அதுக்கு பேர் தான் ரகசியம். சுயமரியாதையோடு இருக்கோம்ல, அதுக்கு பேர் தான் ரகசியம். இப்ப தலைவர் அவர்கள் இந்தியா கூட்டணி அறிக்கையில சொல்லியிருக்காரு, தமிழ்நாட்டிலிருந்து நீட் தேர்வு ரத்து பண்ணணும்னா இந்தியா கூட்டணியை ஜெயிக்க வைங்கன்னு. இப்போ நம்ம மட்டும் சொல்லல, திரு ராஜீவ் காந்தி, திரு ராகுல் காந்தி அவர்கள் அவங்க அறிக்கை காங்கிரஸோட தேர்தல் அறிக்கையிலும் இடம்பெற்றிருக்கு. நேற்று முன்தினம் திருநெல்வேலிக்கு வந்து சொல்லிட்டு போயிட்டார், தமிழ்நாட்டு மக்களுக்கு நீட் தேர்வு வேணான்னா கண்டிப்பா தமிழ்நாட்டு மக்களுக்கு நீட் தேர்வு கிடையாது, ரத்து செய்வோம், விலக்கு கொடுப்போம்னு நம்முடைய சகோதரர் ராகுல் காந்தி அவர்கள் சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்படி கல்வி உரிமை, மொழி உரிமை, நிதி உரிமை, இப்படி அனைத்தையும் நம்முடைய ஒன்றிய பாஜக வந்து இவங்க அடிமை கூட்டத்தை வச்சு பறிச்சிருச்சு. நம்மளையும் மிரட்ட பார்க்குது, இடி, சிபிஐ, ஐடி ரெய்டு அப்படின்னு. அதிமுக அமைச்சர், முன்னாள் அமைச்சர்களாம் மிரட்டி வச்சிருந்தாங்கல்ல, அது மாதிரி நம்மளையும் மிரட்ட பார்க்கறாங்க. நம்ம அதுக்கெல்லாம் பயப்படுறாளா? அதுக்கெல்லாம் நாங்கள் பயப்பட மாட்டோம். திரு மோடி அவர்களே, நீங்க வெறும் தேர்தலுக்கு தேர்தல் மட்டும்தான் வருவீங்க, மற்ற நேரத்துலலாம் வரமாட்டீங்க. நான் உங்களுக்கு இப்போ ஒரு சவால் விடுறேன், இந்த தேர்தலை விடுங்க, இந்த தேர்தலில் தமிழ்நாட்டில் நீங்க ஒரு சீட்டு கூட ஜெயிக்க மாட்டீங்க. எங்க தமிழ்நாட்டு மக்கள் ஒன்றும் கலைஞர் ஒரு பேட்டியில சொல்லியிருப்பாருமா, ஒரு கேள்வி கேட்டிருப்பாங்க கலைஞர்கிட்ட, உங்களை எப்படி கூப்பிட்டா பிடிக்கும்? உங்க நிறைய புனை பெயர் இருக்குல்ல, கலைஞர்னு கூப்பிட்டா பிடிக்குமா, எதிர்கட்சி தலைவர்னு சொன்னா பிடிக்குமா, திமுக தலைவர் சொன்னா பிடிக்குமா, முதலமைச்சர்னு சொன்னா பிடிக்குமா, இல்ல இலக்கியவாதின்னு சொன்னா பிடிக்குமா, எழுத்தாளர்னு சொன்னா பிடிக்குமா? கலைஞர் என்னமா சொன்னாரு? என்னை கடைசி வரைக்கும் நான் உயிரோ நான் செத்த பிறகு கூட இறந்த பிறகு கூட என்ன மானமிகு சுயமரியாதைக்காரன்னு கூப்பிட்டாதான் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொன்னார்மா. அது அவருக்கு மட்டும் அவர் சொல்லிக்கல, அவருக்கு மட்டும் அவர் சொல்லிக்கலமா. மானமிகு சுயமரியாதைக்காரன்னா தமிழ்நாட்டு மக்கள் எல்லோருமே மானமிகு சுயமரியாதைக்காரர்களா இருக்கணும்னு அந்த எண்ணத்துல அவர் சொன்னது. இந்த தேர்தல் மானமிகு சுயமரியாதைக்காரர்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கும் ஒரு இரக்கமற்ற சர்வாதிகாரிக்கும் நடக்குகிற ஒரு ஒரு போராட்டம், ஒரு போர். நான் மானமிகு சுயமரியாதைக்காரர் சொன்னது உங்களை, நம்மளை சொன்ன, தமிழ்நாட்டு மக்களை சொன்ன. இரக்கமற்ற சர்வாதிகாரின்னு சொன்னது யாரு? இருபத்தொன்பது பைசா பேர் சொல்லாதீங்க இனிமே. அதே மாதிரிதாம்மா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தல், சென்ற நாடாளுமன்ற தேர்தல் அஞ்சு வருஷம் ஆச்சு, அஞ்சு வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. இருபத்தொன்பது பைசாவும் நம்முடைய நம்முடைய பாதம் தாங்கி பழனிசாமி என்ன பண்ணாங்க, மதுரைக்கு வந்து மதுரை மக்கள்லாம் ஏமாத்திரலாம் அப்படின்னு சொல்லிட்டு டேட்டோட சொல்றேம்மா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி மதுரைக்கு வந்து நாங்கள் ஒன்றிய அரசு நிதியிலிருந்து எய்ம்ஸ் மருத்துவமனை கட்ட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்கம்மா. நான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி மதுரை பக்கம் போயிருந்தேன். போகும்போது எனக்கு காட்டினாங்க, இதாங்க எய்ம்ஸ் மருத்துவமனை அப்படின்னு பெரிய காம்பவுண்ட் வால்லாம் கட்டிட்டாங்க. சரி, இது திறந்து காட்டுங்க என்ன இருக்குன்னு பார்த்தா, வடிவேலு ஒரு படத்துல சொல்லுவார்ல, என்ன இது வெறும் வெட்ட வெளியா இருக்கு மாதிரி. ஒண்ணுமே இல்லைம்மா, ஒண்ணுமே இல்லை, ஒரே ஒரு செங்கல். இதோ இதை அடிக்கல் நாட்டிட்டு அதை ஒரு பெருமையா வேற நாங்க எய்ம்ஸ் மருத்துவமனையை கொண்டு வந்துட்டோம்னு வச்சது ஒரு செங்கல், அதையும் நான் புடுங்கிட்டு வந்துட்டேன். இப்போ இப்போ செங்கலை காணும்னு தேடிட்டு இருக்காங்க. நான் சொல்லிட்டேன், நீங்க மருத்துவமனையை கட்டி முடிக்கிற வரைக்கும் செங்கலை நான் கொடுக்க மாட்டேன், பத்திரமா வச்சுக்கிறேன், எய்ம்ஸ் மருத்துவமனையை கட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஆனா என்ன கொடுமைன்னா, பத்தொன்பதாம் ஆண்டுக்கு பிறகு பாஜக ஆளுகின்ற மாநிலங்கள் ஆறு மாநிலங்கள்ல எய்ம்ஸ் மருத்துவமனையை ஒன்றிய அரசு கட்டி கொடுத்து மக்கள் பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஆனா தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஒரு பைசா ஒரு ரூபா கூட ஒதுக்கல. இதுக்கெல்லாம் இருபத்தொன்பது பைசா பதில் சொல்லணுமா வேணாமா? நம்ம கேள்வி கேட்டாகணுமா வேணாமா? அதுதான் ஏப்ரல் பத்தொன்பது வாக்குச்சாவடிக்கு போய் எந்த சின்னம் சத்தமா சொல்லுங்க, எந்த சின்னம்? எல்லாம் கையை வசதி காட்டி சொல்லுங்க, எந்த சின்னம்? உதயசூரியன் சின்னத்துல வாக்களிச்சு குறைஞ்சது மூணு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல அண்ணன் ஆ ராசா அவர்களை நீங்க ஜெயிக்க வைக்கணும். செய்வீங்களா? நிச்சயம் பண்ணுவீங்களா? வர்ற ஜூன் மூணாம் தேதி யாரோட பிறந்த நாள்?
டாக்டர் கலைஞருடைய எத்தனாவது பிறந்த நாள்? நூறு முடிஞ்சு நூத்தி ஒன்னு. நூற்றாண்டை கடந்து இவ்வளவு புகழ்பெற்ற ஒரே தலைவர் தமிழ்நாட்டில், உலக தமிழ் மத்தியில் இவ்வளவு புகழ்பெற்ற ஒரே தலைவர். தான் போட்டியிட்ட ஒரு தோ ஒரு தோ தேர்தலில் கூட தோல்வியே அடையாத வெற்றியை மட்டுமே பார்த்த ஒரு தலைவர். தன்னுடைய இறப்புக்கு பின்பும் வெற்றியை பார்த்த ஒரே தலைவர், உலகத்திலே ஒரே தலைவர் டாக்டர் கலைஞர் தான். ஜூன் நாலாம் தேதி வாக்கு எண்ணிக்கை. நாலாம் தேதி நாம முதலமைச்சர் நம்முடைய கழக தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு ஒரு சிறந்த பிறந்த நாள் பரிசை கொடுக்கணும்னா, உண்மையான பிறந்தநாள் பரிசு, கலைஞர் மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு பிறந்தநாள் பரிசு, ஆத்மார்த்தமான உண்மையான ஒரு பிறந்தநாள் பரிசா என்ன கொடுக்கணும்? வெற்றியை கொடுக்கணும். நாற்பதுக்கு நாற்பது தொகுதி ஜெயிச்சு தலைவருடைய காலடியில வைக்கணும். வைப்பீங்களா? நான் இன்னைக்கு பிரச்சாரத்தை முடிச்சுட்டு அடுத்த தொகுதிக்கு போயிடுவேம்மா, அடுத்த தொகுதிக்கு போயிடுவேன். ஆனா நீங்க அடுத்த இன்னும் மூணு நாள் தான் இருக்கு. இன்னும் மூணு நாள் நான் உங்ககிட்ட கேட்டுக்கொள்வதெல்லாம் இந்த பிரச்சாரத்தை, அதாவது நம்ம தலைவர் இந்த மூணு வருஷத்துல நம்ம என்னென்ன திட்டங்கள் செஞ்சிருக்கிறோம், என்னென்ன பணிகள் பண்ணியிருக்கிறோம் யோசிச்சு பாருங்கம்மா. வெறும் இருபத்தொன்பது காசு தான் கொடுக்குறாரு அவரு. அந்த இருபத்தொன்பது காசை வச்சு தலைவர் அவர்கள் இவ்வளவு தேர்தல் வாக்குறுதிகளையும் இவ்வளவு திட்டங்களையும் செயல்படுத்துறாருன்னா, நாளைக்கு நீங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு நல்ல பிரதமர், தமிழ்நாட்டு மக்களுடைய தமிழ்நாட்டு மக்கள் மதிக்கக்கூடிய ஒரு பிரதமர். வெறும் திருக்குறள் மட்டும் படிச்சுட்டு போனா பத்தாதுமா. அவர் வருவாரு, வந்து திருக்குறள், அது யாருக்கும் திருவள்ளுவர் மட்டும் இப்போ உயிரோடு இருந்தாருன்னு வச்சுக்கோங்க, அவருக்கே காவி சாயம் அடிச்சிட்டானுங்க. அதே மாதிரி தான்மா நீங்க வர்ற மூணாம் தேதி கலைஞருடைய பிறந்த நாளுக்கு ஒரே பரிசுனா, நாலாம் தேதி நாற்பதுக்கு நாற்பது தொகுதி ஜெயிச்சு அவருடைய காலடியில வைக்கணும். அந்த நாற்பது தொகுதியில முதல் தொகுதியா அதிகமான வாக்கு வித்தியாசத்துல நம்முடைய அண்ணன் ஆ ராசா அவர்களை எதிர்த்து போட்டியிடுறவ டெபாசிட் வாங்கக்கூடாது. நாடாளுமன்றத்தையே அலற விட்டவர் அண்ணன் ஆ ராசான் அவர்கள். அந்த அளவுக்கு அவருக்கு அனுபவம் இருக்கு. அண்ணன் ஆ ராசா அவர்கள் பேசுறாருன்னா இருபத்தொன்பது பைசா இருக்காருல்ல, அந்த பக்கமே வரமாட்டாரு. ஏன்னா இவர் கேட்கக்கூட எல்லா கேள்வியும் கேட்டு விட்டுருவாரு, பதிலே இல்லை உங்களுக்கு. அந்த அளவுக்கு பாராளுமன்றத்தை அலற விட்டவர் அண்ணன் ஆ ராசா அவர்கள். எனவே உங்களை எல்லாம் ஆம்புலன்ஸ் வழி விட்டுருங்க. எனவே உங்களை எல்லாம் நன்றி நன்றி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் அடிமைகளை விரட்டி தமிழ்நாட்டு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒரு புதிய விடியல் ஆட்சியை கொடுத்தாங்க. இப்போ வர்ற தேர்தல் அடிமைகளுடைய எஜமானர்கள், ஓனர்ஸு, ஏஜென்ட்ஸு. நான் இவ்வளவு சொல்றேன்ல, இவ்வளவு கேள்வி கேட்குறேன்ல, எய்ம்ஸ் மருத்துவமனை எங்க அப்படின்னு கேட்குறேன்ல, மோடி இருபத்தொன்பது பைசாட்ட கேட்குறேன்ல, அவர் ஏதாவது பதில் சொல்றாரா? யார் யாருக்கு கோவம் வருது? பாதம் தாங்கிக்கு கோவம் வருது. ஏன்? கள்ளக்காதல்.
ஒரு மாசம் முன்னாடி வரைக்கும் கூட்டணியில் இருந்தாங்கம்மா. இப்போ யோசிச்சு பாருங்களேன், நம்மளுடைய கூட்டணி கட்சிகள் புதுசு நம்ம நம்மளுடைய கூட்டணியில புதிய கட்சிகள்லாம் சேர்ந்திருக்கிறாங்க. நம்முடைய திட்டங்களை பார்த்து கிட்டத்தட்ட ஏழு வருஷமா இந்த கொள்கை கூட்டணி, இந்த வெற்றி கூட்டணியை நம்முடைய தலைவர் அவர்கள் தலைமை தாங்கி வெற்றிகரமா எடுத்துட்டு போயிட்டு இருக்காரு. கூட்டணி நம்முடைய நம்முடைய கழகத்தினர், கூட்டணி கட்சி தலைவர்கள், கூட்டணி கட்சி நிர்வாகிகளுக்கெல்லாம் தகுந்த மரியாதை கொடுத்து அவங்களுக்கும் அவங்களுடைய போட்டி போடுறதுக்கு இடம் கொடுத்து அனைவரையும் அர ஒருங்கிணைத்து அரவணைத்து சென்றவர் தான் கலைஞர் வழியில கலைஞர்கிட்ட கத்துக்கிட்டார் நம்முடைய தலைவர் அவர்கள். ஆனா அந்த கூட்டணி பாத்தீங்களா, ஒரு பொட்டி மாறினா போச்சோம் போதும், கூட்டணியே மாறிடும். அப்படிப்பட்ட அந்த கூட்டணி நம்முடைய ஒன்றிய அரசு, நம்முடைய ஒன்றிய அரசுல நம்முடைய பிரதமர், நீங்க யாரை தேர்ந்தெடுக்கிறீங்களோ, தமிழ்நாட்டுக்கு யார் நல்லது செய்வார்னு நினைக்கிறீங்களோ அவர் பிரதமர் அமையணும்னா அமரணும்னா, நம்ம தலைவர் யாரை கை காட்டுறாரோ அவர் பிரதமர் அமரணும்னா, ஆனால் ஆ ராசா அவர்களை பத்தொன்பதாம் தேதி வர வெள்ளிக்கிழமை வாக்களிச்சு இந்த பிரச்சாரத்தை நீங்க அடுத்த மூணு நாட்கள் நீங்க மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். ஏற்கனவே முடிச்சிருப்பீங்க, பிரச்சாரத்தை முடிச்சிருப்பீங்க. இருந்தாலும் உங்க ஒவ்வொருத்தர்கிட்டையும் நான் கேட்டுக்கிறது ஒண்ணுதான், நீங்க பொறுப்பெடுத்துக்கோங்க. யாரை பார்த்தாலும், எந்த வாக்காளரை பார்த்தாலும் ஒவ்வொரு வாக்காளரை பார்த்து பிரச்சாரம் பண்ணுங்க. ஏன் உதயசூரியன் சின்னத்துக்கு வாக்களிக்கணும்? தமிழ்நாட்டுக்கு நம்முடைய தமிழக முதலமைச்சர், கழக தலைவர், திராவிட மாடல் அரசு என்னென்ன திட்டங்கள் பண்ணியிருக்கு, என்னென்ன நல்ல திட்டங்கள் பண்ணியிருக்கோம், அதே மாதிரி இருபத்தொன்பது காசு தமிழ்நாட்டுக்கு என்னென்ன வஞ்சனை பண்ணியிருக்கிறார், ஓர வஞ்சனை பண்ணியிருக்கிறார், பழி வாங்கியிருக்கிறாரு, ஏன் அவரை ஓட ஓட விரட்டணுன்ற பிரச்சாரத்தை நீங்க மக்கள்கிட்ட கொண்டு போய் எடுத்து போய் சேர்க்கணும். பொறுப்பெடுத்துக்கிறீங்களா? செய்வீங்களா? உங்களை எல்லாம் அன்போடு கேட்கிறேன், பண்போடு கேட்கிறேன், பாசத்தோடு கேட்கிறேன், உரிமையோடு கேட்கிறேன், உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்கிறேன். இன்னும் சொல்ல போனா பெருமையோ சொல்லணும்னா தலைவருடைய மகனாக இருந்து கேட்கிறேன். இன்னும் மிக பெருமையா பெருமையோட பூரிப்போடு சொல்லணும்னா முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய பேரனாக இருந்து கேட்கிறேன். ஆதரிப்பீர் உதயசூரியன், உதயசூரியன். உங்களுடைய வரவேற்புக்கு நன்றி, நன்றி, நன்றி.